அண்ணாத்தில் பார்த்த சூரி இது இல்லையா, அப்படி வேற ஆ, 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 அப்படி அவர் ஸ்டைலில் சிரிக்கிறாரு.
எப்போவுமே சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை பற்றி பேசும்போது அவரோட பழகின விதம், அவரோட நடித்த அனுபவங்கள் இதெல்லாம் பகிர்ந்துக்கும் போது ஒவ்வொரு டெக்னீஷியன்லேருந்து ஒவ்வொரு நடிகர்கள்லேருந்து எல்லாருமே சூப்பர் ஸ்டாரை அப்படியே இமிட்டேட் பண்ணி மிமிக் பண்ணி காமிப்பாங்க. அதுதான் சூப்பர் ஸ்டாருடைய அந்த ஆரா அப்படிங்கிறது. அது மாதிரி நீங்கள் இதுலேயும் பார்த்துருக்கலாம். அதாவது விடுதலை படம் பார்த்துட்டு சூப்பர் ஸ்டாருடைய அந்த பாராட்டு அதை நம்ம யாராலையுமே மறக்க முடியாது. சூரிய அவர்களை அவர் பயங்கரமாக பாராட்டியிருந்தாங்க. விடுதலை இதுவரை தமிழ் திரையுலகம் பார்த்திராத கதைக்களம், இது ஒரு திரைக்காவியம் எல்லாம் சொல்லிட்டு சூரியின் நடிப்பு பிரமிப்பு அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் சொல்லியிருப்பார். அதை வந்து சூரிய அவர்கள் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய கருடன் திரைப்படத்துக்கான ஒரு சிறப்பு பேட்டியில் சூப்பர் ஸ்டாருடைய அந்த பாராட்டு அப்படிங்கிறது தனக்கு எவ்வளவு பெரிய ஒரு அங்கீகாரமாக இருந்தது, ஒரு மிகப்பெரிய ஒரு அவார்டு வாங்கின மாதிரி நான் உணர்ந்தேன் அப்படிங்கிறத அவர் பகிர்ந்துக்கிட்டார். அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டார்ட்டேருந்து இப்போ லேண்ட்லைனில் வந்து உங்களுக்கு ஃபோன் வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வெயிட் பண்ணேன், டக்குன்னு ரஜினி சார் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் அவர்கிட்ட எப்படி பேசினாரோ அதை வந்து அப்படியே இமிட்டேட் பண்ணி காமிச்சார் சூரிய அவர்கள் இந்த பேட்டியில். சொல்லுங்கள் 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 சூரி, நீங்கள் எப்படி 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 இது நைஸ் நைஸ் குட் குட்ல சூப்பரில் அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் எப்படி வேக வேகமாக பேசுவாரோ அதை வந்து அவருடைய மாடுலேஷனில் அப்படியே பேசி காமிக்கிறார் சூரிய அவர்கள் இந்த பேட்டியில். இது வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் தவிர வேறு எந்த ஆர்டிஸ்ட்டும் அவங்களோட பழகினவங்களும் இது மாதிரி சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நிச்சயமாக வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். சூப்பர் ஸ்டார் மட்டும்தான் அப்படி பாராட்டினதை கூட அப்படியே வந்து அதை இமிட்டேட் பண்ணி காமிப்பாங்க ஒவ்வொருத்தரும். அதில் சூரிய அவர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது ஒரு மனிதரை வந்து பாராட்டுறது அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு எவ்வளோ முக்கியம், அவரை பார்த்து அவருக்கு வாழ்த்துறது அங்கீகரிக்கிறது அப்படிங்கிறது அதை ரஜினி சார் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு படம் பார்த்துட்டு ஒவ்வொரு படைப்பாளியுமே படம் நல்லா பண்ணியிருந்தா அவங்கள பாராட்டுறதை வாழ்த்துறதை ஒரு வழக்கமாகவே வச்சு தொடர்ந்து ரஜினி சார் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கருடன் திரைப்படத்தில் கூட ஒரு மினிஸ்டர் கேரக்டர் ஒன்று வரும். அதை வந்து ஆர்வி உதயகுமார் சார் டேரக்டர் அவர் பண்ணியிருப்பார். அப்போ ஷார்ட் இல்லாதப்போ அவரை நான் தூரத்துலேருந்து பார்த்து நினைப்பேன், சண்டாலா உன்னால தான் ஏன் என்னுடைய சட்டையெல்லாம் கிழிஞ்சு போச்சு, ரெண்டரை மணி நேரமாக என் சட்டையை தேடிட்டு இருந்தேனையா. ஏன்னா எஜமான் படத்தில் வந்து ஆர்வி உதயகுமார் அவர்கள் அப்படி காமிச்சிருப்பார் சூப்பர் ஸ்டாரை பயங்கர ஸ்டைலாக. அதில் வந்து சூப்பர் ஸ்டாரை பார்த்து விசில் அடித்து தேட்டரில் சட்டையை கிழிச்சு சட்டையே காணாமல் போயிருச்சு, ரெண்டரை மணி நேரமாக நான் தேட்டரில் தேடினேன், அந்த அளவுக்கு என்னை பண்ண வச்சது நீதானையா அப்படின்னு சொல்லி நான் ஆர்வி உதயகுமார் சாரை பார்த்து நான் நினச்சேன் மனசுக்குள்ள ஓரமாக. அப்படி ஒரு மறக்க முடியாத ஒரு பதிவாக எஜமான் படத்தை வந்து கொடுத்துருந்தவர் ஆர்வி உதயகுமார் அவர்கள். அந்த அளவுக்கு தான் சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் அப்படிங்கிறத அந்த தருணத்தில் சூரிய அவர்கள் வந்து சொல்கிறாரு. அதுபோல் சூரியின் நடிப்பு பிரமிப்பு அப்படின்னு சொல்லி ரஜினி சார் சொல்லியிருந்தார். அவர் பார்க்காத நடிகர்களா, அவர் பார்க்காத நடிப்பா, ஆனால் என்ன வந்து அந்த வார்த்தை பயன்படுத்தி வாழ்த்திருந்தார். அது மாதிரி ரஜினி சார் ஃபோன் பண்ணேன்னு நான் வந்து ஃபோனில் லவுட் ஸ்பீக்கர் போடுறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கேன் வேக வேகமாக. ஏன்னா அவர் மறுபடியும் கால் வருமா அவர்கிட்ட ரஜினி சார்ட்டேருந்து, சார் ஒரு பத்தரை டு பன்னெண்டு கால் பண்ணுங்கள் சார், எங்கள் வீட்டில் எல்லாரும் உங்களுடைய குரலை கேட்கணும்னு ஆசைப்பட்றாங்க தலைவரே பண்ணுங்க அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியுமா? அதுனா பிள்ளையார் கோயில் ஆடியோவா கேட்டோடனே ஆன் பண்ணி விடுறதுக்கு கோயிலில் போய் ரஜினி சார்ட்டேருந்து ஃபோன் வந்திருக்கு. அப்படி ஒரு பரபரப்போடு நான் வந்து இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் வெற்றிமாறன் நல்ல டைரக்டரில் எப்படி ஒவ்வொருத்தர்கிட்டேருந்து நல்ல நடிப்பை வெளியில் கொண்டு வராருல்ல, அப்படி இப்படின்னு எப்படி சூப்பர் ஸ்டார் பேசுவாங்களோ அதை அப்படியே பேசி காமிச்சு தன்னுடைய மகிழ்ச்சியை வந்து சூரிய அவர்கள் இந்த பேட்டியில் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அதே மாதிரி இப்போ கருடன் திரைப்படத்துலையும் சூரிய அவர்களுடைய நடிப்பு மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு வருது. ஒரு மிகச்சிறந்த ஒரு குணச்சித்திர நடிகராகவும் சூரிய அவர்கள் ஜெயிச்சிருக்கார் தமிழ் திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் தான் சொல்லணும். அதுக்கு காரணம் அவருடைய அயராத உழைப்பு. எத்தனையோ ஆண்டுகள் பசியோட, அதாவது வெற்றிக்காக போராடி இருக்கார் கடுமையாக. அப்படி அவர் உழைச்சதன் பலனாக தான் இந்த ஒரு வெற்றி வந்து சூரிய அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. நம்மளும் அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். இந்த மாதிரி சூப்பர் ஸ்டாருடைய பாராட்டு ஒரு ரஜினி ரசிகராக சூரிய அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துருக்குங்கிற சந்தேகம் இல்லை. நீங்கள் சூரிய அவர்களுடைய இந்த பேட்டி குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.